The movie show. I would like to pick up the word ebullient to you. The meaning of the word ebullient R Y. It is articulated as jittery. Sentence. Here's an example sentence. Use
நான் பீஹைவ் கம்யூனிகேஷன் கிளப்னுடைய உரிமையாளர். பீஹைவ் கம்யூனிகேஷன் கிளப்பும் விருதுநகர் டோஸ்ட் மாஸ்டர்ஸ் கிளப்பும் இணைந்து லாங்கஸ்ட் வெக்காபுலரி மேரத்தான் அப்படின்ற இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம்ப்டை பண்ணுறோம். இதன்படி 1000 குழந்தைங்க கிட்டத்தட்ட 70 எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு புது வேர்டை ஆடியன்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு வார்த்தையை சொல்லி அதோட ஸ்பெல்லிங், அதனுடைய மீனிங், அதுக்கு ஒரு உதாரணம் எடுத்து சொல்கிறாங்க. இப்படியே 1000 குழந்தைங்க பேசும்போது கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு இந்த ரெக்கார்ட் போகுது. ஒருத்தர் முடிச்சதும் அடுத்தவர் தொடங்கணும், இடையில கேப் இருக்கக்கூடாது. அதுதான் இதில் இருக்கிற சேலஞ்ச். இந்த ரெக்கார்ட் முடிஞ்சதும் எல்லா வார்த்தைகளையும் ஒரு புத்தகமாக தொகுத்து வெளியிடுறதா இருக்கிறோம். அந்த குழந்தைங்களோட பேரையும் போட்டு, இந்த வார்த்தையை இன்னைக்கு சொன்னது இந்த குழந்தை தான், இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல தான் வந்தாங்க அப்படின்றத சேர்த்து சொல்கிறோம். கிட்டத்தட்ட 20 ஊர்கள்ல இருந்து, தமிழ்நாட்டில் 20 ஊர்கள்ல இருந்து இந்த பிள்ளைங்க வந்திருக்கிறாங்க. இந்த event India Book of Records அவங்களால அங்கீகரிக்கப்பட போது. அங்கேருந்து மிஸ் கவிதா ஜெயின் வந்திருக்கிறாங்க. இவங்க தான் அட்ஜுடிகேட்டர். இந்த ஈவெண்ட்டை வேர்ல்டு ரெக்கார்டாக குவாலிஃபை பண்ண போகிறது மேடம் தான். ஓகே, பொதுவாகவே பிள்ளைங்களுக்கு இங்கிலீஷ் மேலே ஆர்வம் வர்றதுக்கு மேஜர் ரீசன் வெக்காபுலரி, அந்த வார்த்தைகள் தான். அது மேலே இன்னும் அதிகப்படியான அவேர்னஸ் இருக்கணும். எவ்வளவோ கைண்ட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட வேர்ட்ஸ்குள்ளே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம்ப்டே பண்ணுறோம். பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு கிராமர், வெக்காபுலரி யூசேஜ் அப்படின்னு இந்த எல்லா கான்செப்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது வெக்காபுலரி. ஆகையினால் அதை ரொம்ப விரும்புகிறாங்க. போட்டி போட்டு வந்திருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு நிறைய மாணவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறோம். மற்றவங்களுக்கும் கொடுக்கணுன்ற விருப்பம் இருக்குது.